சில நேரத்தில் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, எதனால ஆண்டவர் என் குடும்பத்தில் என்னை மட்டும் ரட்சித்தாரு, எதனால இந்த ஆபீஸ்ல நான் மட்டும் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், எல்லாரும் எனக்கு அகைன்ஸ்டா இருக்கிறாங்களே, நான் மட்டும் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், ஏன் தெரியுமா? அந்த குடும்பத்தில் நீங்க ரட்சிக்கப்பட்டாதான் அந்த குடும்பத்தையே காப்பாற்ற முடியும். அந்த குடும்பம் கர்த்தருடைய பார்வைக்கு நேராக அழிவுக்கு நேராக வந்திருக்கலாம். அது என்ன ரீசன் இருக்கும் நமக்கு தெரியாது. அது மறைமுகமான பாவங்களாக இருக்கலாம், வெளிப்படையான பாவங்களாக இருக்கலாம். அந்த குடும்பம் அழிவுக்கு நேராக வந்திருக்கும். அந்த இடத்துல ஒரு நீதிமானை உருவாக்கி விட்டால் அந்த குடும்பத்தில் அந்த குடும்பத்தை காப்பாற்றிடலாம். ஏன்னா கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்போது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். இது கர்த்தர் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம். உன் ஒருத்தன் நிமித்தம் கர்த்தர் உன் குடும்பத்தை காப்பாற்றிடுவார். நீங்க எப்படி பாக்குறீங்கன்னா நெகட்டிவா பாக்குறீங்க. நான் மட்டும் தானே ரட்சிக்கப்பட்டிருக்கேன், இன்னும் யாருமே ரட்சிக்கப்படலையே அப்படின்னா ஏன் பயங்கர எதிர்ப்பு இருக்குது, ஆண்டவர் ஏன் தான் என்ன உபத்திரவத்தில் வச்சிருக்கிறாரோ? நீ உபத்திரவத்தில் வைக்கப்படலை, நீ அந்த குடும்பத்துக்கு ரட்சகனாக வைக்கப்பட்டிருக்கிறாய். அந்த குடும்பத்துக்கு பாதுகாப்பு நீ ஒரு ஆள் தான். அவ்வளோ பெரிய கப்பலுக்கு ஒரு நங்கூரம் பாதுகாப்பு இருக்கிற மாதிரி அந்த முழு குடும்பத்துக்கு நீ ஒரு ஆள் தான் பாதுகாப்பு. நீ ஒரு ஆள் அங்கே இல்லை, அந்த குடும்பம் ஒரு நாள் காணாமல் போகும், அழிந்து போகும். சில நேரத்தில் குடும்பமே சேர்ந்து ஆளை விரட்டி விட்டுரும். பார்த்துருக்கீங்களா? நீ எங்கிட்ட வராத, இயேசுவை ஏற்றுக்கிட்டா வெளியே போ அப்படின்னு விரட்டி விட்டுருவாங்க. நான் சொல்லுவேன், விரட்டி விட்ட குடும்பத்தோடு கூட கர்த்தர் இல்லை, விரட்டப்பட்ட உன்னோடு தான் கர்த்தர் இருந்தார். எல்லாரும் உதாசீனப்படுத்தின உன்னோடு தான் கர்த்தர் இருந்தார். கடைசியில் ஒரு நாள் எப்படி வந்து முடியும் தெரியுமா? விரட்டினவங்க எல்லாம் உங்ககிட்ட வந்து சேரும்படி கர்த்தர் செய்வார். காரணம், கர்த்தர் உங்கூடவே வெளியே வந்துட்டார் வீட்டை விட்டு. நீங்க பைபிளை எடுத்து பாருங்க, எப்போ யோசேப்பை தூக்கி குழியில போட்டாங்களோ அதுக்கப்புறம் பைபிள் யோசேப்புக்கு பின்னாடி தான் போகும். நீங்க இந்த விஷயத்தை ஒன்று புரிஞ்சுக்கணும். பைபிள்ல பைபிள் யார் பக்கத்தில் போதோ, யாரை பத்தி சொல்லிக்கிட்டே வருதோ, கர்த்தர் அவங்களோட இருக்கிறாருன்னு அர்த்தம். கர்த்தர் யார் கூட இருக்கிறாரோ அவங்கள பத்தி தான் பைபிள் என்ன செய்யும், சொல்லிக்கிட்டே வரும். இந்த சகோதரர்கள் தூக்கி குழியில யோசேப்பை போட்ட உடனே பைபிள் யார் பின்னாடி போகும்? யோசேப்புக்கு பின்னாடி போகும். அவன் அங்க கொண்டு போனாங்க, எகிப்து கொண்டு போனாங்க, சிறைச்சாலையில வச்சாங்க. ஏன் அவன் பின்னாடியே பைபிள் போகுதுன்னா கர்த்தர் யார் கூட போயிட்டாரு? யோசேப்போட போயிட்டார். ஏன் அந்த சகோதரர்களை பத்தி அதுக்கப்புறம் எழுதலைன்னா கர்த்தர் அவளோடு கூட இல்லைன்னு அர்த்தம். ஆவியானவர் எங்கே அசைவாடுகிறாரோ அவர்களை பத்தி மட்டும்தான் ஆண்டவர் எழுதுவார். அப்போ உன் வீட்டை விட்டு உன்னை விரட்டினாங்கன்னா கர்த்தர் உன் கூடவே வெளியே வந்துட்டாருன்னு அர்த்தம். நீ வந்து அதுக்கப்புறம் நீங்க பாடுபட்டீங்க, கஷ்டப்பட்டீங்க, மேலே வந்தீங்க, அது வேற. கர்த்தர் ஆனா அவைகளுக்கு எல்லாவற்றுக்கும் நடுவில் உங்க கூடவே இருந்தார். குழியில போடும் போதும் கூட இருந்தார், பெலிஸ்தர் இடத்துல விற்கும் போதும் உங்க கூட இருந்தார், இஸ்மவேலுக்கு இடத்துல கொடுக்கும் போதும் உங்க கூட இருந்தார், போர்த்திபார் வீட்டிலையும் உன்னோடு இருந்தார், சிறைச்சாலையிலும் உன்னோடு இருந்தார். அந்த தேவன் உன்னை உயர்த்தி பிரதமராக வைக்கிற வரைக்கும் உன் கூடவே இருப்பார். ஒரு நாள் உன்னை விரட்டி விட்ட குழியில போட்ட அத்தனை பேரும் உனக்கு முன்பாக வந்து முழங்கால் படியிருக்கிற காலம் வரைக்கும். அப்ப தெரிஞ்சிருக்கும், இவனை தூக்கி போட்டது தப்பு, இவனை விட்டது தப்பா போச்சு, ஏன் இவனை அப்படி விட்டது? அதனால தான் யோசேப்பு சொல்லுவான், நீங்க என்ன அப்படி அனுப்புனதுனால தான் நான் இந்த அளவுக்கு வந்தேன். உங்க கூடவே இருந்தா, அதோட மறைமுக அர்த்தம் என்னன்னா, உங்க கூடவே இருந்தா நானும் நாசமா போயிருப்பேன்.
ஆமா தானே? அவனும் கூட வந்து அவனும் பஞ்சத்தில் என்ன ஆயிருப்பான்? இவங்கள மாதிரியே எகிப்துக்கு அரிசி கேட்டு ஓடி வந்திருப்பார், நெல்லை கேட்டு ஓடி வந்திருப்பார். அவரை உபத்திரவத்தில் தள்ளினது உயர்த்தப்படுவதற்கு காரணமாக அமைந்தது. அப்ப தேவன் உங்க குடும்பத்தில் உங்களை மட்டும் ரட்சித்தாரு, நீங்க மட்டும் உங்க ஆபீஸ்ல ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்க, மேலதிகாரிலாம் ரட்சிக்கப்படல, என்னை ஏன் இவ்வளவு கஷ்டப்படுத்துறாங்க, அவர் என்னை கண்டாலே பிடிக்கல, வெறுப்பா இருக்கிறாரு. உண்மை உண்மை. ஒரு நாள் வரும், அந்த மேலதிகாரியே உன்னை கூப்பிட்டு ஜெபம் பண்ணுங்கிற இடத்துக்கு கர்த்தர் கொண்டு வருவார். அந்த முழு ஆபீஸுடைய ரட்சிப்பு உன் கையில் தான் இருக்கிறது. இன்னைக்கு நமக்கு அந்த விசுவாசம் இல்லாமல் போயிருச்சு. ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் எனக்கு நல்லா தெரியும், எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் அங்கே ஒரு ப்ரேயர் மீட்டிங் இருக்கும். நர்சஸ்லாம் சேர்ந்து என்ன செய்வாங்க, ஒரு ப்ரேயர் மீட்டிங் வச்சுருப்பாங்க. எந்த கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு போனாலும் அங்கே ஒரு ப்ரேயர் குரூப் ஒன்று இருக்கும். அங்கே போகும்போதெல்லாம் இந்த வார்த்தையை கேட்போம், எங்கள் ஆஃபீஸில் இப்படி ஒரு ப்ரேயர் குரூப் இருக்குது, எங்களுடைய ஹாஸ்பிட்டலில் இப்படி ஒரு ப்ரேயர் செல் வச்சுருக்கிறோம், நீங்கள் வாங்க அப்படின்னு கூப்பிடுவாங்க. அங்கே வருகிற பேஷண்ட்ஸுக்கு ஜெபம் பண்ணுவாங்க. இப்போ அந்த மாதிரி கூட்டங்கள் ரொம்ப என்னவாயிருச்சு, கம்மியாயிருச்சு, குறைஞ்சி போச்சு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், நீங்கள் நெகட்டிவாக யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. இந்த ஹாஸ்பிட்டலில் நான் மட்டும்தான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன், இந்த ஆஃபீஸில் நான் மட்டும். ஏன்னா நீ அங்கே ஒரு ப்ரேயர் செல்லை உருவாக்குவன் தான் கர்த்தர் உன்னை ரட்சித்ததே. இல்லைன்னா ஆண்டவர் வேற யாராவது ரட்சித்திருப்பார். அந்த இடத்திற்கு நீ தான் நீதிமான். நீ இருக்கிறது நிமித்தம் தான் அந்த இடம் இன்னும் அழியாமல் இருக்கிறது. உங்கள் ஏரியாவில் நீங்கள் இருக்கிற நிமித்தம் தான் இன்னும் பாதுகாப்பு. உங்கள் ஏரியாவில் நீங்கள் நினைப்பீங்க, என் தெருவே மோசமான தெரு, தனியாக நடந்து போகிறதே கஷ்டம், எல்லாம் மோசமானவன், குடிகாரன், அப்படி இப்படி நீங்கன்னா, ஏன் அதுக்கு நடுவில் கர்த்தர் உங்களை ரட்சித்திருக்கிறார்னா, அந்த முழு தெருவும் கர்த்தருடைய பார்வைக்கு அழிவுக்கு நேராக வந்து விட்டது. அந்த அழிவிலிருந்து அந்த தெருவையும் அந்த ஆத்மாவையும் காப்பாற்றுகிற ஒரே பொறுப்பு உன்மேல் தான் விழுந்திருக்கிறது. பரலோகம் உன்னை செலக்ட் பண்ணியிருக்குன்னு அர்த்தம். உன் குடும்பத்தில் உன்னை செலக்ட் பண்ணியிருக்கு, உன் தெருவில் உங்களை செலக்ட் பண்ணியிருக்கு, உங்கள் ஆஃபீஸில் உங்களை செலக்ட் பண்ணியிருக்கு, உங்களுடைய வேலைத்தளத்தில் உங்களை தான் செலக்ட் பண்ணியிருக்கு பரலோகம். அது நிமித்தமாக, உங்கள் நிமித்தமாக அந்த ஸ்தலம் பாதுகாக்கப்படுது. நம்ம எம்என்சி கம்பெனிலாம் வேலை செய்யும் போது வாலிப பிள்ளைகள் கேட்குறாங்க, வாலிப பசங்களாம் கேட்குறாங்க, நீங்கள் சர்ச்சில் ஒரு மாதிரி டாக்டரின் கொடுக்குறீங்க உபதேசம், எங்கள் ஆஃபீஸ் வேற மாதிரி இருக்குது, உலகம் வேற மாதிரி இருக்குது, எங்களால் அங்கே போய் என்ன செய்ய முடியல, இந்த உபதேசத்தை ஃபாலோ பண்ண முடியல, ரொம்ப கஷ்டம். சிலர்லாம் சொல்லுவாங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான்ப்பா போகணும், கொஞ்சம் நெளிவு சுழிவோடு தான் போகணும், இல்லைன்னா இந்த உலகத்துலலாம் வாழ முடியாது. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் மாறினா தான் முடியும். அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாறினீங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கிற ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும், நீங்களும் அவ்வளோ மாதிரியே இருப்பீங்க. ஆனால் தேவன் நியமிச்சு வச்சிருக்கிற ஆவிக்குரிய ஆசீர்வாதம் உங்களுக்கு வராது. அதே நேரத்தில் நீங்கள் தேவனுக்கு என்று வைராக்கியமாய் அங்கே நிற்பீர்களானால் ஒரு நாள் வரும், உங்களை போல அவர்கள் மாறுவார்கள்.
அந்த ஆபீஸே உங்களை மாதிரி மாறும். மாறுமானா அதுக்கு தான் கர்த்தர் அங்கே வச்சிருக்கிறாரு உங்களை. உங்களை மாதிரி மாறுறதுக்கு தான் ஆபீஸ் இருக்கே ஒழிய ஆபீஸ் மாதிரி மாறுறதுக்கு நீங்க இல்லை. உங்க ஏரியா உங்களை மாதிரி தான் மாறணுமே ஒழிய நீங்க ஏரியா மாதிரி மாறக்கூடாது. இயேசு மாதிரி தான் உலகம் மாறணுமே ஒழிய உலகம் மாதிரி இயேசுநாதர் மாற மாட்டார். அந்த 3 பேர் நெருப்புல தூக்கி போட்டாலும் போடா விட்டாலும் அவனுக்கு ஏற்ற மாதிரி தான் ராஜா மாறணுமே ஒழிய ராஜாக்கு ஏற்ற மாதிரி அந்த 3 பேர் மாற மாட்டாங்க. சிங்கக்கெபில தூக்கி தானியேலை போட்டாலும் தானியேல் ராஜாக்கு ஏற்ற மாதிரி மாற மாட்டான், ராஜா தானியேலுக்கு ஏற்ற மாதிரி மாறுவார். அந்த 12 அப்போஸ்தலர் கூப்பிட்டு என்ன அடிச்சாலும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த உலகம் இன்னைக்கு மாறி இருக்கே ஒழிய உலகத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த 12 பேர் மாறவில்லை. அப்படித்தான் நீங்களும் நானும், நீங்கள் மீந்திருக்கிற கூட்டம், நீங்கள் நானும் மீந்திருக்கிற கூட்டம் எதுக்கு வச்சிருக்கிறாரு? உங்களை என்னையும் ஒரு இடம் அழியாதபடி பாதுகாக்கிற கூட்டம். இந்த எண்ணம் உங்களுக்கு வரணும். அதுக்கு தான் ஆண்டவர் என்ன வச்சிருக்கிறாரு. அப்போ உங்க மேலேயே உங்களுக்கு ஒரு விசுவாசம் வளரும். அப்போ நான் இருக்கும்போது இந்த ஸ்தலம் அழியாது, நான் இருக்கும்போது என் வீட்டில் ஒரு அழிவு வராது, என் நிமித்தம் கர்த்தர் காப்பாற்றுவார், என் ஒருத்தர் நிமித்தம் காப்பாற்றுவார். இது முதலாவதாக என்னது? அவர்களை கர்த்தர் வைத்தது. ரெண்டாவது, எசேக்கியேல் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை வாசி. கர்த்தர் அவனை நோக்கி,
நீ எருசலேம் நகரம் எங்கும் உருவப்போய்
நீ எருசலேம் நகரம் எங்கும் உருவ போய் அதற்குள்ளே செய்யப்படுகிற சகல அருவருப்புகளின் நிமித்தமும் பெருமூச்சு விட்டு அழுகிற
அதற்குள்ளே செய்யப்படுகிற சகல அருவருப்புகளின் நிமித்தமும் பெருமூச்சு விட்டு அழுகிற மனுஷரின் நெற்றிகளில்
மனுஷரின் நெற்றிகளில் அடையாளம் போடு என்றார்.
அடையாளம் போடு என்றார்.
இப்போ ஆண்டவர் எதுக்கு ரெண்டாவது ஒரு கூட்டத்தை வச்சிருக்கிறார் தெரியுமா? உங்களை என்னையும் முதலாவது நீங்கள் நானும் இருப்பதே பாதுகாப்பு. ரெண்டாவது கர்த்தர் ஏன் உங்களை என்னையும் வச்சிருக்கிறாருன்னா, அந்த இடத்துல நின்று ஜெபம் பண்ணுவதற்காக. உங்கள் நெத்திலையும் என் நெத்திலையும் ஒரு முத்திரை போட்டிருக்கிறார். அந்த முத்திரை உங்களையும் என்னையும் அழியாதபடி பாதுகாக்கிறது. நாம் இருக்கிறதுனால இடம் அழியாதது ஃபஸ்ட்டு. நான் சொல்றது நல்லா புரியுதா? நாம் இருக்கிறதுனால இடம் அழியாது, அந்த பகுதி பாதுகாக்கப்படும், அதை ஃபஸ்ட். ரெண்டாவது, ஒரு லிமிட்டுக்கு மேலே அந்த இடம் அழிவுக்கு நேராக போகும், சோதோமாக மாறிடும். ஆனால் நீங்களும் நானும் உள்ள இருப்போம், நீதிமான்களாக லோத்துவை போல இருப்போம். ஆனால் உங்களை என்ன எதுக்கு அங்கே வச்சிருக்கிறாருன்னா, லாஸ்ட் என்னன்னா, உங்க நெத்திலையும் என் நெத்திலையும் ஒரு முத்திரை இருக்குது, நீங்களும் நானும் அங்கே நின்று ஜெபம் பண்ணணும். அந்த ஜெபம் எதுக்குன்னா, முதலாவது அந்த ஸ்தலத்தை காப்பாற்றுவதற்கு. ஒருவேளை அந்த ஸ்தலம் காப்பாற்ற முடியாத இடத்துக்கு போய்விட்டால் உங்கள் ஜெபம் அந்த ஸ்தலத்தை காப்பாற்றுகிறதோ இல்லையோ உங்களை காப்பாற்றும். அதுக்கு தான் கர்த்தர் உங்களை அங்கே வச்சிருக்கிறார். ஆண்டவர் தெரியாம வைக்கல. பல நேரங்களில் சில நேரத்தில் நம்ம யோசிக்கிறோம் தெரியுமா, சுத்தி உச்ச பாவம், இதுக்கு மேலே இங்கே இருக்கவே முடியாது, ஓடிடலாம் போல தோணும். ஆனால் கர்த்தர் அந்த இடத்துல உங்கள்கிட்ட என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, நீங்கள் அந்த ஸ்தலத்துக்காக நின்று ஜெபம் பண்றீங்களா அப்படின்னு பார்க்குறாரு.
இன்னைக்கு நாம ஜெபம் பண்றோமா? நம்மகிட்ட இருக்கிறது எல்லாம் நெகட்டிவ் கன்ஃபெஷன் தான். நம்மகிட்ட இருக்கிறது எல்லாமே நெகட்டிவ் கன்ஃபெஷன். என்ன நெகட்டிவ் கன்ஃபெஷன்னா, இந்த இடம் உருப்படாது, அவன் திருந்த மாட்டான், அந்த குடும்பம் ரட்சிக்கப்படாது. சிலர்லாம் சொல்லுவாங்க, அக்கா தங்கச்சி யாருமே ரட்சிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க, அண்ணன் தம்பிலாம் ரட்சிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் யாராவது உங்கள் அக்கா தங்கச்சிக்கெல்லாம் சுவிசேஷம் சொன்னீங்களா அப்படின்னு கேட்டால் அவங்க சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா? அவங்களாம் திமிர் பிடிச்சவங்க. இவங்க சொல்கிற வார்த்தை, அவங்களாம் திமிர் பிடிச்சவங்க, ரொம்ப ஆர்த்தடாக்ஸுங்க, அதெல்லாம் அந்த காலத்து வெறி பிடிச்சாலு, அதெல்லாம் வராது. ஏன் வராது? நீங்கள் நானும் வந்திருக்கிறோமே, நீங்களும் நானுமே ரட்சிக்கப்பட்டிருக்கோம்னா யார் வேணாலும் ரட்சிக்கப்படுவான் உலகத்தில். நான் சொல்லுவேன் எப்போ, நமக்கு அது தெரியணும். உங்களையும் என்னையுமே கர்த்தர் ரட்சித்துட்டாரு. உலகத்தில் யாரை ரட்சிக்கிறது கஷ்டம் சொல்லுங்க? உங்களுக்கு அப்படி தோணுது சில நேரத்தில், இந்த ஆள் இவரெல்லாம் ரட்சிக்கப்பட மாட்டார் அப்படின்னு உங்களுக்கு தோணுது. அந்த முடிவு எடுக்கிறதுக்கு நீங்களும் நானும் யாரு? நீங்கள் நானும் எப்படி அந்த முடிவு எடுப்பீங்க? இல்லைங்க, அவருடைய பார்வை வச்சு சொல்லிடுவாங்க. அல்லுங்க, அவரை பாருங்க, பயங்கர ஆர்த்தடாக்ஸ் ஆளாக இருக்கிறார். எங்களுக்கு ஒரு நண்பரை தெரியும். அவங்களுடைய குடும்பத்தில் ஒரு சகோதரன் இருந்தான். அவன் எப்படிப்பட்டவன்னா, கிறிஸ்தவர்களை கண்டாலே பிடிக்காது. ஆளை வச்சுலாம் மிரட்டுவான், கிறிஸ்தவர்களை ஆளை வச்சுலாம் மிரட்டுவான். ஒரு லெவலில் அவங்க தம்பி ஆண்டவர் ஏற்றுக்கொண்டான்னு சொல்லி சர்ச்சில் ஆராதனை இருக்கும்போது தம்பியை போய் உள்ளே பூந்து சபைக்குள்ளேயே அடித்து கூட்டிகிட்டு போனான். அந்த மாதிரி ஒரு மனுஷன். அவர் ரட்சிக்கவே பட மாட்டார், அதெல்லாம் உருப்படவே மாட்டாருன்னு அவங்க தம்பியே முடிவு பண்ணிட்டாப்புல. அந்த அளவுக்கு போன ஒரு ஃபேமிலி. போன வருஷம் 2020 ஒருத்தர் என்னை பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. நானும் யாருன்னு சொல்லலை. சரி ஒரு நாள் ஆஃபீஸ்க்கு வர சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவங்க வந்தாங்க. பார்த்தா ஆச்சரியப்பட்டு போனேன். எந்த மனுஷன் யாரை சபையில் வைத்து அடித்தாரோ அந்த மனுஷன் ரட்சிக்கப்பட்டவராக வந்து எதிரில் உட்கார்ந்துருக்கிறார். நாம நினைக்கிறோம் இந்த சவுல் மாறவே மாட்டான், அவன் கொலகாரன், அவன் நிருபம் எழுதி வாங்கியிருக்கிறான். அனனியாங்கிற ஊழியக்காரனே சொல்றான், ஆண்டவரே அவனா அவன் சபையில துன்புறுத்துகிறவனாச்சே. ஆண்டவர் சொல்றாரு, எனக்கு தெரியும், நீ போ, நீ போய் அவனை அபிஷேகம் பண்ணு. ஏன்? எந்த சவுலையும் பவுலாய் மாத்த கர்த்தரால் முடியும். ஆண்டவரால் ரட்சிக்க கூடாதபடிக்குங்கிற கரம் குறுகி போகவே இல்லை. எவரையும் கர்த்தரால் ரட்சிக்கப்பட முடியும். நீங்க யாரையும் டிசைட் பண்ணாதீங்க. உங்க வேலையும் என் வேலையும் தண்ணி மேல விதை போடுறது மட்டும். அது முளைக்குமா முளைக்காதான்னு நீங்க டிசைட் பண்ணாதீங்க. இன்னைக்கு நிறைய பேர் அவன் ரட்சிக்கப்பட மாட்டான், அவன் உருப்பட மாட்டான். நான் சொல்லுவேன், நீ ரட்சிக்கப்பட்டிருக்கியா? உலகத்தில் எவன் வேணாலும் ரட்சிக்கப்படுவான். நான் ஒரு விளையாட்டாக சொன்னாலும் அதில் ஒரு சீரியஸான விஷயம் இருக்குது. என்னன்னா, என்னெல்லாம் ஏன் ரட்சித்தாருன்றதுக்காக சொல்கிறேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்துக்கிறான், அவனையும் என்னையும் ஏன் கர்த்தர் ரட்சித்தாருன்றதுக்கு காரணம் இருக்குது. ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் ரட்சிக்கப்படாமல் இருந்தோம்னா அந்த ஊர் கெட்டு போயிடும். அந்த ஊரை காப்பாற்றுறதுக்கு கர்த்தர் எங்களை ரட்சித்திருக்கிறார். நிஜம், நான் சொல்றது நிஜம். நாங்கள்லாம் ரட்சிக்கப்படாமல் இருந்தோம்னா ஒரு வயலையும் உருப்படவே விட மாட்டோம். அத்தனை பேரையும் காப்பாற்றுறதுக்கு ஒரே வழி இவனை ரட்சித்துரு. இவன் அங்கிருந்து வந்துட்டானாலே அவனுங்களாம் காப்பாற்றிடலாம். அப்படி இருந்த எங்களையே கர்த்தர் ரட்சித்து இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தையை பேச வச்சிருக்கிறாருன்னா யாரையும் ரட்சிக்க கர்த்தர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். We never decide. யாரையுமே சொல்லாதீங்க. நீங்கள் பண்ணுகிற ஜெபம் ஒரு நாளும் விருதாவாய் போகவே போகாது. நீங்க யாருக்காவது ஜெபம் பண்றீங்க ரட்சிக்கப்படணும்னு, அவன் ஒரு நாள் ஆண்டவரை கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வான். வந்து நிப்பா முன்னாடி. ஆச்சரியமா இருக்கும். ஒருவேளை உங்கள் கண்கள் காணாவிட்டாலும் உங்கள் ஜெபம் ஒரு மனுஷனை ரட்சிக்கும். ஒரு ஊழியக்காரரு ஒரு மனுஷனுக்காக 30-40 வருஷம் ஜெபம் பண்ணியிருக்கிறார். அவர் மரணம் வரைக்கும் அவன் ரட்சிக்கப்படவே இல்லை. அப்போ ஆனால் அந்த மனுஷனை பார்க்கும்போதெல்லாம் சுவிசேஷம் சொல்லுவாராம், தம்பி ஆண்டவர் ஏற்றுக்கோவா. 30 வருஷம் சொல்லியிருக்காரு. ஒரு நாள் இவன் அந்த வழியாக போகும்போது அந்த வழியாக நின்று இவனை பார்த்து சொல்லுவாராம். எப்போ பார்த்தா அவரை காணும். அப்போ இவனுக்கு இங்கே ஒரு ஆள் நம்மளை பார்த்து போகும்போது வரும்போதெல்லாம் சொல்லுவானே, நான் 2-3 நாள் ஆளை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாங்க. இப்போ கேட்டும்போது அவங்க சொன்னாங்களாம், அவர் நோய்வாய்ப்பட்டார்ப்பா, நேற்று தான் இறந்தார், இன்னைக்கு அவருடைய ஃபியூனரல் அப்படின்னா இவனுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக போச்சு. ரொம்ப வருத்தப்பட்டு அந்த ஃபியூனரலுக்கு போயிருக்கான். அந்த ஃபியூனரலில் அவர் பாடி வச்சிருக்கிறாங்க. அந்த முகத்தை பார்த்தவுடன் அவனை அறியாமலேயே பாவ மன்னிப்பு உணர்வு வர தொடங்கியது. அந்த கல்லறையில் முழங்கால் போட்டு அவன் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டான். அவருடைய டைரியை திறந்து பார்க்குறாங்களாம், அவர் பண்ண எல்லா ஜபத்துக்கும் பதில் வந்திருக்கு, இந்த ஒரு ஜபத்துக்கு மட்டும் பதில் வரலன்னு அந்த இடத்த காலியாக விட்டு வச்சிருந்தாராம். அந்த டைரியில் அன்னைக்கு எழுதுனாங்களாம், அவருடைய மரணத்தினன்று அவன் ரட்சிக்கப்பட்டு விட்டான், அவர் பண்ண எல்லா ஜபத்துக்கும் பதில் கிடைச்சிருச்சுன்னு சொல்லி. அல்லேலூயா. நாம் பண்ற ஜபம், நாம் ஒருத்தனுக்காக ஜெபம் பண்ணா நம் மரணத்தில் கூட கர்த்தர் ரட்சிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். உங்களோட ஜெபம் ரொம்ப முக்கியம். அதனால தான் கர்த்தர் கேட்கிறாரு, அந்த பட்டணத்துக்குள் உருவ போய் நெற்றிகளில் முத்திரை போடு, யாரெல்லாம் அழுகுறான்னு பாரு. நமக்கு இன்னைக்கு தேசத்துல ஒரு பிரச்சனை வரும்போது இந்த நாடு உருப்படாது அப்படின்னு முடிவு பண்றோம். நாம சொல்றோம், நம்ம வாயால தான் சொல்றோம், இது ரொம்ப மோசமா போச்சுங்க, இந்த நாடு உருப்படாது. ஒரு நாள் எல்லா நாடும் அழியத்தான் போகிறது. ஆனால் நீங்களும் நானும் இருக்கிற வரைக்கும் இந்த நாடு அழியாது. நீங்களும் நானும் இருக்கிற வரைக்கும் இந்த தேசம் ஆசீர்வாதமாக இருக்கும். எவ்வளவு அழிவுக்கு நேராக இந்த நாடு போனாலும் உங்கள் ஜெபம் என் ஜெபம் எப்படி இருக்கணும் தெரியுமா? ஆண்டவரே இந்த தேசத்தை காப்பாற்றும். ஏன்னா நாலாவது புஸ்தகம் சொல்லுது, நீங்கள் ஜெபித்தால் தேசத்திற்கு சேமத்தை கட்டளையிடாமல் இருப்பேனோ.
ஆண்டவர் நம் நிமித்தம் தேசத்தை ஆசீர்வதிப்பார். நாம என்ன சொல்றோம்? அவங்க அப்படி ஆட்சி நடக்குது, இங்கே இப்படி ஆட்சி நடக்குது, இவ்வளோ வரி போடுறாங்க, இப்படி வாங்குறாங்க, இனிமேட்டு இந்த நாடு உருப்படாது. நான் சொல்வேன், நாடு உருப்படாதுன்றதை முடிவெடுக்கிற அதிகாரம் கர்த்தர் கையில் தான் இருக்குது. கர்த்தர் நினைத்தால் நீதியுள்ள ஞானமுள்ள ராஜாவை கொண்டு வந்து அடுத்த 5 வருஷத்தில் தேசத்தை தலைகீழாய் மாற்றி அமைப்பதற்கு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. எத்தனை வருஷம் நாசமானதை ஒரு நாள்ல ரெடி பண்ண கர்த்தரால முடியும். எத்தனை வருஷம் நாசமான தேசத்தையும் கர்த்தர் நினைச்சா 5 வருஷத்துல கரெக்ட் பண்ணி கையில கொடுத்துருவார். இங்க எங்கேயோ நம்ம தான் வீக் ஆகிறோம். விசுவாசமா ஜெபம் பண்ண வேண்டிய நாமே அவிசுவாசத்துக்கு நேரா போயிட்டோம். நம்ம வாயின் அறிக்கையே தப்பா தான் போயிட்டு இருக்கு. நம்மளே சொல்றோம் இந்த தேசம் உருப்படாது, இது அவ்வளவுதான், அப்படி சொல்லவே சொல்லாது. தேசத்தில் பெருமூச்சு விட்டு அழுகிறவர்கள் இருக்கிற வரைக்கும் கர்த்தர் தேசத்தை காப்பாற்றுவார். ஒருவேளை அந்த பெருமூச்சு விட்டு அழுகிறவர்கள் தேசம் காப்பாற்ற முடியாத நிலைமைக்கு போனாலும் அந்த பெருமூச்சு விட்டு அழுகிறவர்கள் யாவதையும் கர்த்தர் அங்கிருந்து காப்பாற்றுவார். இப்போ நின்று கொண்டு ஜெபம் பண்ணா ஆபிரகாம். எதுக்காக ஜெபம் பண்ணாரு? ஆபிரகாமுடைய ஜெபம் எதுக்காக? ஒரு 50 நீதிமான், கடைசியா 10ல வந்து நிறுத்துறார். ஒரு 10 பேர் இருந்தால் அழிப்பீரோ அப்படின்னு கேட்கிறார். கர்த்தர் அதுக்கப்புறம் நிறுத்த சொல்லலை. கடைசின்னு சொன்னது யார் தான் சொன்னது? ஆபிரகாம் தான் சொன்னார். ஆண்டவரே இன்னும் ஒரு விசை நான் பேசுகிறேன், கடைசியா ஒரு தடவை பேசுறேன்னு. ஆண்டவர் சொல்லலை, இவர் தான். ஸோ இவருடைய கணக்கு என்ன? 10 லாஸ்ட். ஏன்னா இவர் நம்பிக்கை என்னன்னா, லோத்து மனைவி 2 பிள்ளைங்கன்னா கூட அதுவே 4 பேர் ஆகிப்போச்சு, அதுங்க 2 கல்யாணம் ஆயிருந்தா 8 வேலைக்காரங்களா இருக்கிறாங்க, எப்படி ஒரு 10 பேராவது இருப்பா அப்படின்னு ஒரு நம்பிக்கை அவருக்கு. 10ல ஸ்டாப் பண்ணிட்டார். கர்த்தர் நிறுத்த சொல்ல இவர் ஸ்டாப் பண்ணிட்டார். இப்போ சோதோமுக்குள்ள போனா எத்தனை நீதிமான் இருக்கிறாங்க? 3 பேர் தான் இருக்காங்க. லோத்துவும் 2 மகள்களும் 3 பேர் தான் இருக்கிறாங்க, வேற இல்லை. இப்போ தேவன் ஆபிரகாம் ஜெபத்துக்கு பதில் கொடுத்தாரா இல்லையா? ஆபிரகாம் ஜெபம் 10ல நின்று போச்சே, அதுக்கு மேல வரலையே. ஆனா அங்க இருக்கிறது ஆபிரகாமான ஜெபத்தை விட குறைவு. நல்லா கவனிங்க, கர்த்தருடைய திட்டம் என்ன தெரியுமா? நம்ம ஜெபம் பண்றோம், தேசத்தை காப்பாற்றணும்னு தான் போறோம். ஒருவேளை தேசம் காப்பாற்றப்பட முடியாவிட்டால் உங்கள் ஜெபம் கடைசியாய் அங்க இருக்கிற நீதிமான்களை மட்டுமாவது காப்பாற்றும். ஒரு 3 பேரையாவது காப்பாற்றும். அதுதான் கர்த்தர் எதிர்பார்க்கிறது. ஒரு நீதிமான் கூட கர்த்தர் அழிய விட மாட்டார். இந்த தேசத்துக்காக ஜெபம் பண்ணுங்க. ஒன்று தேசம் பாதுகாக்கப்படும், இல்லை குறைஞ்சபட்சம் நீங்களாவது நானாவது பாதுகாக்கப்படுவோம். நம்ம பாதுகாப்புக்காவது நம்ம ஜெபம் பண்ணணும். நீங்க தேசத்துக்கு ஜெபம் பண்ணுங்க, அது உங்களை பாதுகாக்கும்.